பேக்கு கொஞ்சம் தூக்கலாக இருக்கு அப்படின்னு படத்தில் சும்மா காமெடிக்கு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சீன்லாம் நிஜத்தில் ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லை?
Oh my god. Oh.
கவலையை விடுங்க, நம்ம கிட்ட தான் ஈஸி workout tricks நிறைய இருக்குது இல்லை? சும்மா செவுத்து பிடிச்சி நின்றுட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு 4 டான்ஸ் Step போட்டால் போதும்.
Mhm.
அது என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இப்படி செவுத்து பிடிச்சி நின்றுட்டு காலை ரெண்டையும் விரிவாக வச்சுக்கோங்க. ஒரு ஒரு முட்டியாக மாற்றி மடக்கி இப்போ நீ வரலாம், இப்போ நீ வரலாம், இப்போ நீ வரலாம், அப்படியே மாற்றி மாற்றி பண்ணிடுங்க. அடுத்து உட்காரலாமா வேணாமா, உட்காரலாமா வேணாமா, அப்படி ஒரு ஸ்டெப்பை போட்டு முடிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு டொய் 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 இப்படி சேர்த்து சேர்த்து பிரித்து வைங்க காலை. லாஸ்ட்டாக இப்படி பட் கிக்ஸை போட்டுட்டு உங்கள் அரங்கேற்றத்தை இத்துடன் முடித்து விடுங்கள். இப்போ பண்ண இந்த 4 ஒர்க் அவுட்ஸையும் டெய்லியும் 20 கவுண்ட்ஸ் 3 டைம்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணிங்கன்னா 15 கவுண்ட் 3 டைம்ஸ் போதும்.
Oh.
அப்புறம் பாருங்க, ஒரு 1 or 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் உங்களை பார்க்குறவங்க எப்பட்றா அப்படின்னு கேட்பாங்க. பட் சைஸை கம்மி பண்ண குதி குதின்னு குதிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி குதிக்கிறதுக்கு பதிலாக ஒரு குத்துப்பாட்டை போட்டுட்டு செவுத்தை பிடிச்சிட்டு ஒரு 4 டான்ஸ் ஸ்டெப் போடலாம் வா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஈஸியான ஃபிட்னஸ் அண்ட் நியூட்ரிஷன் ரிலேட்டடான டிப்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank you.